Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூலை மாசம் பதினேழாம் தேதி புதன்கிழமை, ஏகாதசி திதி, ஆடி மாசத்தோட முதல் நாள். இப்படி ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா இந்த நாள் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இது உங்க கையில இருந்தாலே போதும், உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறும். உங்க வாழ்க்கையில நீங்க நம்ப முடியாத மாற்றங்களும், அதாவது புது ஆரம்பமும் ஆச்சரியமும் ஏற்படும். செலவே இல்லாத ரகசியமான ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத ஒரு ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருக்கு, நாங்க இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். அதே மாதிரிதான் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான ரூல்ஸும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. நீங்க உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், டிராவல் பண்ணக்கூடிய சமயத்திலையும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இப்போ அது என்ன பரிகாரம்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. புதன்கிழமை மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இது கூட சேர்ந்து வளர்பிறை ஏகாதசி திதி வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஆடி மாசத்தோட முதல் நாள் நமக்கு இருக்கு. ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுலயும் ஆடி மாசம்னாலே தெய்வீக மாசம்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட மங்களங்களை அள்ளி தரக்கூடிய இந்த ஆடி மாசத்தோட முதல் நாள் புதன்கிழமையோட ஏகாதசி திதியோட வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா நாம ஒரு வருஷத்தை ரெண்டா பிரிப்போம். தை மாசத்துல இருந்து ஆனி மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தை உத்தராயண காலம்னு சொல்லுவோம். ஆடி மாசத்துல இருந்து மார்கழி மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆறு மாத காலத்தை தட்சிணாயன காலம்னு சொல்லுவோம். அந்த வகையில இந்த தட்சிணாயன காலத்தோட முதல் நாள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் ஒரு ஸ்பெஷல் நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கோடி ரூபாய் கடனை கூட ஒரு நொடியில தீர்த்து வைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்தமும் இந்த நாள்ல நமக்கு இருக்கு. இப்படி இந்த நாள்ல பல சிறப்புகள் நமக்கு இருக்கு. இந்த நாள்ல இருக்கக்கூடிய சேர்க்கை திரும்பியும் நமக்கு வரவே வராது. அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. சரி, இப்போ இந்த வீடியோல நான் உங்களுக்கு ரெண்டு விதமான பரிகாரங்களை சொல்ல போறேன். ஒண்ணு, மைத்ரேய முகூர்த்த நேரத்துக்கான பரிகாரம். நம்ம வாழ்க்கை தலைகீழா மாறுறதுக்கு, நாம நினைச்ச மாதிரி நம்ம வாழ்க்கை மாறுறதுக்கு ஆடி மாசத்தோட முதல் நாளான இன்னைக்கு புது ஆரம்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் சொல்ல போறேன். முதல்ல மைத்ரேய முகூர்த்தத்துக்கான பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். மைத்ரேய முகூர்த்தம்னா இன்னைக்கு உங்க எல்லாருக்குமே தெரியும். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான நேரம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். இந்த நேரத்துல நாம நம்ம கடனை அடைக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுவதுமா படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல கடனை தீர்க்கக்கூடிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நாம செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை குறையும். அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கடன் குறையறதுக்கு இன்னைக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை எப்படி பயன்படுத்தணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்ப வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை மத்தியானம் ரெண்டு மணி பன்னெண்டு நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி சாயங்காலம் நாலு மணி இருபத்தி மூணு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. இந்த டைம்ல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கும் நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். அமைதியான மனநிலையில நீங்க உட்கார்ந்ததுக்கு அப்புறமா முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். குலதெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டும் ஏஞ்சல் நம்பரும் சேர்ந்த காம்பினேஷனை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்ல சொல்லுங்க. எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் சொல்லுங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Crystal guide count concede eight zero eight five two zero seven four one. கொஞ்சம் பெருசாதான் நான் சுவிட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் கொடுத்துருக்கேன். இதை பார்த்து கூட உங்க மனசுக்குள்ள நீங்க படிச்சுக்கிட்டே இருங்க. எண்ணிக்கை கணக்கும் வேண்டாம், நேர கணக்கும் வேண்டாம். உங்க மனசுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுவதுமா தீரணுங்கிற குறிக்கோளை செட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை இன்னைக்கு நீங்க இப்ப நான் சொன்ன மைத்ரேய முகூர்த்த நேரத்துல சொல்லி பாருங்க. நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கு. அந்த கஷ்டம் மாறாதாங்கிற ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கதான் செய்யுது. இப்படி உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, அது பண கஷ்டமா இருந்தாலும் சரி, கணவர் குடிப்பழக்கத்துல இருந்து வெளியில வரணும், வேலை கிடைக்க மாட்டேங்குது, கணவன் மனைவி ஒற்றுமை, எனக்கு திருமணம் நடக்கிறதுல தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது, என்னுடைய குழந்தைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, இப்படி உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இப்ப நான் சொன்ன மைத்ரேய முகூர்த்த நேரத்துல அந்த கடன் தீர்க்கிறதுக்கான பரிகாரத்தை நீங்க செய்யறீங்கன்னாலும் இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு பேனா மட்டும்தான் தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இல்லைன்னா மட்டும் ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு கையில எழுத வேண்டிய ஒரு சிம்பலை பத்தி தான் சொல்ல போறேன். இந்த சிம்பலை இன்னைக்கு யாரு வேணாலும் கையில எழுதிக்கலாம், எந்த இடத்துல இருந்து வேணாலும் எழுதிக்கலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இப்போ இந்த சிம்பலை எந்த டைம்ல எழுதணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாள் ஃபுல்லா இந்த சிம்பல் உங்க கையில இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. நீங்க எத்தனை முறை வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க, அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இப்ப நாம ஒரு முறை எழுதி வச்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டு வேலையெல்லாம் செய்யும் போது அது அழிஞ்சிட்டா திரும்பியும் ஒரு தடவை இப்ப நான் சொல்ற முறைப்படி இந்த சிம்பலை நீங்க எழுதி வைங்க. வேற எதுவுமே செய்ய தேவையில்லை. இப்ப சப்போஸ் இந்த சிம்பல் அழியாம அப்படியே இருக்கு அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு உங்க கைகளை நீங்க வாஷ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா திரும்பியும் இந்த சிம்பலை எழுதி வைங்க. இந்த மாதிரி இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எத்தனை முறை வேணாலும் இந்த சிம்பலை வரைஞ்சு வைங்க. இந்த சிம்பல் இன்னைக்கு உங்க கையில இருக்க இருக்க, அதாவது இந்த சிம்பலை நீங்க பார்க்க பார்க்க உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வையும் நல்ல ஆரம்பத்தையும் இந்த சிம்பல் நமக்கு கொடுக்கும். இப்ப நான் உங்களுக்கு ரூனே சிம்பலை பத்தி தான் சொல்ல போறேன். இப்போ ஸ்கிரீன்ல உங்களுக்கு நீங்க கையில வரைய வேண்டிய சிம்பல் தெரியும். இந்த சிம்பலை உங்க கையில எந்த இடத்துல வரையணும்னு பாத்தீங்கன்னா உங்க டாமினன்ட் ஹேண்ட்ல தான் நீங்க வரையணும். இந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இந்த வீடியோவை பாருங்க. நீங்க வலது கை பழக்கம் உடையவரா இருந்தீங்கன்னா வலது கையில தான் இந்த சிம்பலை வரையணும். நீங்க இடது கை பழக்கம் உடையவரா இருந்தீங்கன்னா இடது கையில தான் இந்த சிம்பலை வரையணும். இப்ப எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், நான் வலது கையில தான் எழுதுவேன், என்னோட வலது கையில நானே எப்படி எழுதிக்க முடியும்னு சொல்லி கேப்பீங்க. இந்த சிம்பல் ரொம்ப ரொம்ப எளிமையானதுதான். மூணு கோடு தான் போட போறீங்க. உங்க இடது கைய வச்சு வலது கையில இந்த சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. எந்த இடத்துல வரையணும்னு பாத்தீங்கன்னா உள்ளங்கையில தான் நீங்க வரைய போறீங்க. ரைட் ஹேண்டடா இருந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட்ல வரைஞ்சுக்கோங்க. நீங்க லெஃப்ட் ஹேண்டட் பர்சனா இருந்தா லெஃப்ட் ஹேண்ட்ல வரைஞ்சுக்கோங்க. இப்ப சப்போஸ் நீங்க வலது கையில இந்த சிம்பலை வரைஞ்சு வச்சிருக்கீங்கன்னா சாப்பிடுறதுக்கு முன்னாடி உங்க கைகளை வாஷ் பண்ணிட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க கைய நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த சிம்பலை நீங்க வரையணும். இந்த சிம்பலை வரையறதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறணும். இன்னையில இருந்து வாழ்க்கையில நல்ல ஒரு ஆரம்பம் ஏற்படணும். இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இப்ப நான் சொன்ன சிம்பலை உங்க கையில வரைஞ்சுக்கோங்க.
இந்த சிம்பலை இன்னைக்கு நாள் ஃபுல்லா உங்க கையில இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஒரே நாள்ல நம்ம வாழ்க்கைய தலைகீழா மாத்தக்கூடிய சக்தி இந்த சிம்பலுக்கு இருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.